சினிமா தியேட்டர்லயே குடியிருக்கிறதுனால ரொம்ப அழகா நடிச்சிட்ட வாசு. சபாஷ். தூக்கம் கலைஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். இல்ல வாசு, உன் வேஷம் தான் கலைஞ்சிருச்சு. உனக்கு வலிச்சா எனக்கும் வலிக்கணும்னு ஆசைப்பட்டேனே, that is love. உனக்கு வலிச்சா ஊருக்கே வலிக்கணும்னு இப்படி காசுக்கு நடிச்சு என் மனசை கிழிச்சிட்டியே. நான் எதை வச்சு தப்ப? நீ 1008 கேட்டேன் கிடைக்கலன்னு பாடினியே, நான் உன்னை மட்டும் தானே கேட்டேன். அது கூட முழு மனசா கொடுக்க முடியாது உனக்கு. எங்க இருந்து கேட்டதெல்லாம் கிடைக்கும். இப்ப நான் பேசுனதெல்லாம் இந்த தியேட்டர் ஸ்கிரீன்லயும் வரும், கைதட்டல் கூட கிடைக்கலாம். ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சென்டிமெண்டல் பேத்தலுங்க தானே. நல்ல வேளை எங்க அப்பாவை, எங்க அம்மாவை, சித்தப்பாவை, அண்ணனை யாரையுமே நான் இழக்கல. ஆனா நீ எதையும் இழந்தாதான் அதோட அருமை தெரியும்.